Summer வந்துருச்சுங்க. நம்ம கடையோட லஞ்ச் மெனுல இருக்க இந்த தயிர் சாதத்தை குண்டான் குண்டானா செஞ்சாலும் பத்தாதுங்க, அவ்வளோ ஒரு டிமாண்ட்ல போகும். இந்த ஸ்பெஷல் தயிர் சாதத்தை நம்ம மாஸ்டர் எப்படி சூப்பராக செய்கிறாருன்னு பார்க்கலாம். அதோடவே ஒரு ஹெல்த்தியான வெரைட்டி ரைஸ், அரைக்கீரை சாதம். வாரத்தில் ஒரு நாளாவது கீரை சேர்த்துக்கணுன்ற கான்செப்ட்ல தாங்க நம்ம கடையில் இந்த கீரை சாதத்தையும் போடுறோம். இந்த ரெண்டு வெரைட்டி ரைஸையும் நம்ம மாஸ்டர் எப்படி செய்கிறாருன்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் சாதம் வடிக்கிறதுக்கு ஒரு ஒரு கிலோ பச்சரிசியை மூணுலேருந்து நாலு தண்ணியில் கழுவி ஒரு ஒரு மணி நேரம் வந்து ஊற வச்சு வச்சிடணும். இந்த பச்சரிசி நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு லிட்டர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அரிசியை போட்டு அதை நல்லா கொதிக்க விடணுங்க. இந்த பச்சரிசி எவ்வளோக்கு எவ்வளோ குழைவா வருதோ நம்ம தயிர் சாதம் டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் அதை நல்லா ஆற விட்டு தாங்க இந்த தயிர் சாதத்துக்கு கிளறி எடுக்கணும். இப்போ அந்த ஆறுன பச்சரிசி சாதத்தில் ஒரு ஒன்றரை லிட்டர் கட்டி தயிர் ஊற்றிருக்காங்க. அது கூடவே கை நிறைய கொத்தமல்லி இலை, அது கூட கொஞ்சம் ஃப்ளேவருக்கு ஒரு ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விடணுங்க. இப்போ இந்த சாதம் பார்த்தீங்கன்னா காலையில் வடித்த சாதத்தை மத்தியானம் தான் கிளறி வைக்கிறாங்க. ஏன்னா சூட்டோட சூட்டாக கிளறினீங்கன்னா இந்த தயிர் வந்து எவ்வளோ கட்டியாக இருந்தாலும் நமக்கு வந்து சாதம் ரொம்ப தண்ணியாக ஆகிடும், தயிரும் வந்து புளிச்சு போயிடும். தயிரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கிறத போட்டு கிளறக்கூடாது, கொஞ்சம் கட்டியாக இருக்கிறத கிளறினீங்கன்னா தான் நம்ம கிளறி வச்சதுக்கப்புறம் தண்ணி விடாமல் இருக்கும். அந்த தயிருக்கு அந்த சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறாங்க. அடுத்து இந்த தயிர் சாதத்துக்கு மெயினான அந்த தாளிப்பை எப்படி பக்குவமாக செஞ்சு எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த தயிர் சாதத்தோட ஃப்ளேவரே இந்த தாளிப்பில் தாங்க இருக்குது. அதனால இந்த தாளிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு செய்யணும். அப்போதான் இதில் போடுற ஒவ்வொரு பொருளோட ஃப்ளேவருமே அந்த தயிர் சாதத்தில் நல்லா கலந்து வரும். அந்த தாளிப்பு செய்யறதுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய், அப்புறம் ரெண்டு ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் அதை நல்லா பொரிய விடணுங்க. அந்த கடுகு மெதுவாக பொரிஞ்சு வர்றதாங்க தயிர் சாதத்தோட டேஸ்ட்டை வந்து வேற லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும். அதனால நல்லா மெதுவாக பொரிய விடுங்க. ஒரு ஏழுலேருந்து எட்டு காஞ்ச மிளகா, ஒரு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு அதையும் அந்த லோ ஃப்ளேம்லேயே நல்லா வந்து பொரிய விடணுங்க. அப்பதான் அந்த மிளகாய்க்குள்ள இருக்க காரம் அந்த விதை எல்லாமே அந்த எண்ணெயில இறங்கி வரும். அந்த உளுத்தம்பருப்பும் நல்லா பொன்னிறமா முறுமுறுன்னு ஆகும். இப்போ இதுல கடைசியா ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த மொத்த தாளிப்பு ப்ராசஸையுமே லோ ஃப்ளேம்ல தாளிச்சு அதை தான் நம்ம கலந்து வச்சிருக்க தயிர் சாதத்தோட போட போறாங்க. இந்த லோ ஃப்ளேம்ல தாளிச்சு போடுற டேஸ்ட் வந்து ஹை ஃப்ளேம்ல தாளிக்கும் போது வராதுங்க. ஏன்னா இந்த ஹை ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருக்க மிளகாய சீக்கிரமா வந்து கருப்பாக்கிடும். உள்ள இருக்கிற விதையும் காரமும் நமக்கு இறங்காது. உளுத்தம் பருப்பும் சீக்கிரமா தீஞ்சிடும். கடுகும் பார்த்தீங்கன்னா நல்லா வெடிச்சு வராது. இந்த தயிர் சாதத்தையே ஸ்பெஷல் ஆக்குறது பார்த்தீங்கன்னா இந்த தாளிப்பு தாங்க. அதனால இந்த தாளிப்பை மற்ற குழம்புக்கெல்லாம் தாளிக்கிற மாதிரி இல்லாம கொஞ்சம் பொறுமையா தாளிச்சு போட்டு கிளறுங்க. இது கூடவே கொஞ்சம் மாதுளம் பழமும் கொஞ்சம் திராட்சை பழமும் போட்டா நம்ம summer special curd rice ready ஆயிடுங்க. அதையும் நான் சீக்கிரமா அப்லோட் பண்றேன். இப்போ நல்லா கிளறின இந்த தயிர் சாதம் பாருங்க, கொஞ்சம் கூட சாதம் எங்கேயுமே முழுசு முழுசா தெரியாம நல்லா குலைவா கிளறிட்டாங்க. இது மேல கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவி விட்டா அவ்வளவுதாங்க, நம்ம கடையோட ஸ்பெஷல் தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு.
இதுக்கு சைட் டிஷ்ஷாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு எடுக்கிற காரசாரமான மிளகா வத்தலும் ஊறுகாவும் கொடுக்குறோங்க. இந்த காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருக்கும். இப்படி பக்குவமாக செஞ்ச தயிர் சாதத்தை ட்ரை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக பொன்மணி ஹோட்டலை விசிட் பண்ணுங்க. இந்த சம்மர் ஸ்பெஷல் தயிர் சாதத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ தயிர் சாதம் செஞ்சு வச்சுட்டாங்க. அடுத்து நம்ம மாஸ்டர் கீரை சாதத்துக்கு எப்படி தாளிக்கிறாருன்னு தான் பார்க்க போகிறோம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்த நாலஞ்சு கட்டு அரைக்கீரையை போட்டு அந்த வேர்க்கடலெல்லாம் போட்டு சாப்பிடும்போது அப்படி இருக்குங்க. நம்ம மாஸ்டர் எப்படி செய்கிறாருன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மாஸ்டர் ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு போட்டு அது வெடித்ததும் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு. இந்த கீரை சாதத்தோட காரத்துக்கு நம்ம காஞ்ச மிளகாவும் போட போகிறோம், பச்சை மிளகாவும் போட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகா காம்பெல்லாம் எடுத்துட்டு ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாவை நல்லா கிள்ளி அதை இது கூட போட்டிருக்காரு. இப்போ இது கூட நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு இதை நல்லா வெடிச்சு வரணும். அதுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிறாரு. இப்போ அதில் இருக்க உளுத்தம்பருப்பெல்லாம் நல்லா செவக்கிற அளவுக்கு அதை கலந்து விட்டுக்கிறாரு. இப்போ அது கூடவே பெரிய வெங்காயம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி போட்டிருக்காரு. இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிங்கன்னா கீரை சாதத்தில் வெங்காயமே சுத்தமாக தெரியாமல் போயிடும். அதுக்காக கொஞ்சம் நீள நீளமாக கட் பண்ணி இது கூட போட்டிருக்காங்க. இப்போ இந்த வெங்காயம் இந்த தாளிப்போடு நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிறாங்க. இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வதங்கி கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. இப்போ இது கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறாங்க. இப்போ வெங்காயத்தோட கலர் வந்து கொஞ்சம் கோல்டன் கலராக ஆனதுக்கப்புறம் இது கூடவே வந்து மாஸ்டர் வந்து தக்காளி போட்டுக்கிறாங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா ரொம்ப காயாகவும் இல்லாமல் ரொம்ப பழுத்ததாகவும் இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக இருக்க தக்காளியாக வந்து போட்டுக்கோங்க. அதையும் நீள நீளமாக கட் பண்ணி இது கூட போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறாங்க. இது வதங்கிட்டு இருக்கும் போதே இந்த கீரை சாதத்துக்கு ஸ்பெஷல் டேஸ்ட் எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு மூணு இன்கிரீடியண்ட்டை அரைச்சி போடுவாங்க. அதுதான் இந்த கீரை சாதத்தோட மெயின் பார்ட்டே. அதுக்கு பச்சை மிளகா, பூண்டு, சீரகம் இது மூணுத்தையும் நல்லா வந்து கொர கொரன்னு அரைச்சி தக்காளி வெங்காயத்தோட போட்டு நல்லா கிளறி விடுவாங்க. இந்த பச்சை மிளகா பூண்டெல்லாம் முழுசா போடுறதை விட இந்த மாதிரி அரைச்சி போட்டால் காரமும் நல்லா பிடிக்கும். அந்த பூண்டோட ஃப்ளேவரும் வந்து இதில் சூப்பராக வருங்க. இந்த கீரையோடையும் இந்த காரம் இது எல்லாமே நல்லா சேர்ந்துரும். அதனால தான் இந்த மாதிரி அரைச்சி போடுறாங்க. இப்போ இது கூடவே ஒரு லெமன், அதில் விதையெல்லாம் எடுத்துட்டு நல்லா இது கூட வந்து புழிஞ்சு விட்டுருவாங்க. இந்த லெமன் போடுறதும் பார்த்தீங்கன்னா கீரை சாதத்துக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் இந்த லெமன் போட்டுக்கிறாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு இந்த கீரை தாளிப்புக்கு தேவையான உப்பு அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறாங்க. இப்போ இதில் மெயின் இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கலாம். அரைக்கீரை ஒரு நாலுலேருந்து அஞ்சு கட்டை வாங்கிட்டு வந்து அதை சின்ன சின்னதாக நறுக்கி நல்லா கழுவி எடுத்து வச்சுருந்தாங்க. அதை இது கூட போட்டு நல்லா கிளறி விட போகிறாங்க. இந்த அரைக்கீரை பார்த்தீங்கன்னா உடம்புக்கு நிறைய கால்சியம் சத்தும் நோய் எதிர்ப்பு சக்தியும் நிறைய கொடுக்குதுங்க. அதனால இந்த அரைக்கீரையை வாரத்தில் ஒரு தடவையாவது உங்கள் லஞ்ச் மெனுவாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த கீரையை போட்டு நல்லா கிளறி விட்டாங்க. இப்போ இந்த கீரை சாதத்தில் ஒரு கிரன்ச்சினஸ்க்காக ஒரு ஒரு கை வந்து வேர்க்கடலை, நல்லா வறுத்த வேர்க்கடலையை இது கூட போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறாங்க. இப்போ பாருங்க, அந்த கீரையெல்லாம் நல்லா வந்து வதங்கி நல்லா சுருண்டு வந்துடுச்சு.
இப்போ இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விட்டால் கீரையோட கலர் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் க்ரீனாக வந்துடும். இதெல்லாம் நல்லா வதங்கி வரும்போது நம்ம போட்ட அந்த கீரையோட வாசனை அப்புறம் பச்சை மிளகா பூண்டோட வாசனைலாம் பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன்னு நல்லா வருங்க. இப்போ இந்த தாளிப்பு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம மாஸ்டர் எப்படி கிளறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ இந்த தாளிப்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு கிலோ சுடு சாதத்துல தான் நம்ம கிளற போகிறோம். சாதம் வந்து ரொம்ப சூடாகவும் இல்லாமல் ஆவியெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் கிளறிடுவாங்க. இப்போ அந்த சுடு சாதத்தை மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலெல்லாம் தூவி விட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த கீரை தாளிப்பை வந்து இதில் போட்டுக்கிறாங்க. இந்த கீரை தாளிப்போட ஃபைனல் டச்சாக பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் ஆல்ரெடி சீரகம் இதில் போட்டு அரைச்சி சேர்த்துருந்தாலும் நம்ம இதை கிளறும் போது கொஞ்சம் சீரகத்தூள் போட்டு கலந்தோம்னா அதோட டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதனால இந்த மாதிரி கிளறும் போது கொஞ்சமாக சீரகத்தூள் போட்டு கிளறி விட்டுக்கோங்க. இந்த கிளறி விடும்போது பார்த்தீங்கன்னா சாதம் வந்து கொஞ்சம் கூட கட்டியாக இல்லாமல் வெள்ளை சாதமே தெரியாமல் இந்த தாளிப்போட மொத்தமாக கலந்து விடணுங்க. அப்போதான் நமக்கு கீரை சாதம் வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டு கீரை சாதம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம கடையில் வீக்லி ஒன்ஸ் இந்த ஹெல்த்தியான கீரை சாதம் வந்து போடுறவங்க, ரொம்ப நல்லா இருக்கும். கடையில் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெரைட்டி ரைஸ் மட்டும் இல்லாமல் தக்காளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், பிரிஞ்சு சாதம் இது எல்லாமே நம்ம வந்து வெரைட்டி ரைஸாக போடுறோம். இந்த எல்லா வெரைட்டி ரைஸோட ப்ரிப்பரேஷனுமே அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ஹோட்டலில் செய்கிற எல்லா ப்ரிப்பரேஷன் வீடியோஸும் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.